கேரள் படிக்காத கேராஸ் டீச்சர் எப்படின்னா மெட்டீரியல் மட்டுமே வாங்கி இந்த கேட்டதை கெவி செவிவழி செய்தி மூலம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஃப்ரம் மயிலாடுதுறை.
அனைவருக்கும் வணக்கம். நான் அதிகமாக பேசணும்னு வந்தேன். நேரம் நேரம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு சில வார்த்தைகள், ஏன்னா என்ன மாதிரி ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இங்கே இருப்பீங்க, உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான். என் பெயர் பவானி. நான் மயிலாடுதுறை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். துயரத்தில் துளிர் விட்டவள் நான். காரணம் என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி. நான் ஸ்கூல் போய் வேலை பார்த்தா தான் என்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ண முடியும், என் பிள்ளைங்களை பார்த்துக்க முடியும். அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் போய் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். செவன் இயர்ஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு இந்த ஃபஸ்ட்டு நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நல்லா படித்து அட்டன் பண்ணேன். ஃபைவ் மார்க்கில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் தூக்கி போட்டேன், அவ்வளோதான், இனிமேலாம் படித்து இது வர முடியாது, அதுக்கெல்லாம் கோச்சிங் சென்டர் போனால் தான் வர முடியும் அப்படின்னு சொல்லி அந்த திங்கிங்கை மாற்றிட்டு செவன்டீன் எழுதினேன், நைன்டீன் எழுதினேன், அதெல்லாம் படிக்காமல் எழுதினேன். இப்போ வந்துட்டு கொரோனாவாக இருந்ததுனால நான் ஆன்லைன் கிளாஸ் மட்டும் அட்டன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தேன். என்னுடைய ஹஸ்பண்ட் தான் நம்ம CARE Academy போகலாம், அங்கே நிறைய ஸ்டூடெண்ட் பாஸ் பண்ணி வராங்க, நிச்சயமாக நீ அங்கே போய் படிச்சுனா பாஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் என்னை அழைச்சிட்டு வந்தீங்க. நான் புக்கு வாங்க வரும்பொழுது சாரை பார்த்து பேசினேன். சில வார்த்தைகள் கொல்லும், சில வார்த்தைகள் வெல்லும். சாருடைய வார்த்தை வென்றது. இன்னைக்கு நான் ஒரு கவர்மெண்ட் ஆசிரியராக, ஒரு கிராமத்து பெண்ணு, எங்கள் குடும்பத்தில் நான் தான் ஃபஸ்ட்டு அரசாங்க வேலைக்கு போகிறேன். அதுக்கு காரணம் கேர் அகாடமியோட டைரக்டர்ஸோடைய வார்த்தை என்னவென்றால், உங்கள் முன் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். சார் என்னை கேட்டாங்க, என்ன மேடம் செய்கிறீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒரு கான்வென்ட் ஸ்கூலில் எல்கேஜி மிஸ்ஸாக இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு சார் கேட்டாங்க, ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் எல்கேஜி மிஸ்ஸா அப்படின்னு கேட்டாங்க. அந்த வார்த்தை ஓங்கி பலார்னு என் கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அந்த வார்த்தை நான் யார் என்பதை என்னை அடையாளம் காட்டியது. அந்த வார்த்தை தான் இன்னைக்கு ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியராக நான் நிற்கிறேன்னா அந்த வார்த்தை எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. சார்கிட்ட பேசிட்டு இருக்கேன், இது வரைக்கும் நம்ம அடையாளம் தெரியாமே வாழ்ந்துட்டோமே, இன்னைக்கு தான் சார் மூலியமாக நான் யாருங்கிற அந்த பிம்பத்தை சார் எனக்கு காட்டினாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு ஆசிரியர், நம்ம வந்துட்டு ஒரு கேன்வென்ட் ஸ்கூலில் எல்கேஜி மிஸ்ஸாக இருக்கோமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்தேன். சார் நிறைய மோட்டிவேட் பண்ணாங்க. உங் முதல்ல உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, நிச்சயமாக உங்களால் வர முடியும்னு சொன்னாங்க. நான் படித்தது கரெக்டாக மூணே மாதம்தான். அந்த மூணு மாதத்தில் பதினெட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு படிப்பேன். என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க.
கரெக்டாக பதினெட்டு மணி நேரம் ரூம் விட்டு வெளில வர மாட்டேன். காலையில் நாலு மணிக்கு போனேன்னா நைட்டு பதினோரு மணி வருவேன், சில நேரத்தில் பன்னெண்டு மணி வருவேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டடி தான், அந்த மாதிரி படித்தேன். காரணம் என்னென்னா சாரு அதே மாதிரி இங்கே வாங்கின புக்ஸ் வந்து எனக்கு ரொம்ப யூஸாக இருந்துச்சு. அது எப்படி அதாவது கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி அது நிறைய எனக்கு யூஸாக இருந்துச்சு.
நன்றி sir.
சாருடைய மோட்டிவேட்டட் அந்த ஸ்பீச்சு. அதே போல் நான் என் எனக்கு வந்துட்டு எனக்கு வழிகாட்டி யாருமே கிடையாது. எப்படி படிக்கணும்னு ஃபார்மட் கூட எனக்கு தெரியாது. யூடியூப் சேனலில் சார் வந்து சித்ரா மேம்கிட்ட பேசியிருந்தாங்க, அதை அடிக்கடி நான் கேட்பேன். அப்போ சித்ரா மேம் வந்து நிறையா எப்படி ஃபார்மட் படிக்கணும், அப் சித்ரா மேம்கிட்ட கூட நான் கொஸ்டின் கேட்டதுக்கு இப்போ போய் கேட்குறீங்க, இதெல்லாம் படித்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் பரவாயில்ல மேம், நான் படிச்சிடுறேன் மேம், எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க நிறைய எனக்கு கைட் பண்ணாங்க. அவங்கள்ட்ட இருந்து தான் நான் எப்படி படிக்கணும் அந்த ஃபார்மட்டை நான் கற்றுக்கிட்டேன். அதை பார்த்து பார்த்து நான் ரைட் பண்ணி ரைட் பண்ணி நான் ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் படித்ததுனால தான் இன்றைக்கி நான் ஆசிரியராக வந்திருக்கேன். நிறைய பேசணும், நேரம் இல்லை. ஸோ அதனால் வாழ்விற்கு வழிகாட்டும் வாழ்வியல் புத்தகமே உங்கள் உங்களை வாழ்த்த வயதில்லை என்றாலும் வாழ்த்தி மகிழ்கிறேன். இன்னும் என்னை போன்ற ஏழை எளிய மாணவர்களை சிகரம் தொட வைக்க வேண்டும் ஐயா. என் வெற்றிக்கு ஏணிப்படியாய் இருந்த எனது CARE Academy டைரக்டர் சாரை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். அதே போல் உங்களுடைய வெற்றிக்கு ஏணிப்படியாய் இருந்தவரை வாழ்க்கையில் மறக்காதே. உன் வெற்றிக்கு பின் மற்றவருக்கு ஏணிப்படியாய் இருக்க மறுக்காதே. வெற்றியை நோக்கி பயணிக்கும் ஆசிரியர்களே, உங்களுக்கு ஒன்றை ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கட்டும், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த CARE Academy டைரக்டர் சார் மற்றும் கேர் குடும்பத்தினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you sir.
Thank you madam. Thank you.